அம்மா, ஏதாவது பேசுமா. ஏன் இப்படி பேய் எடுத்த மாதிரி உட்காந்துருக்க? ஏம்மா, தண்ணியாவது குடி. ஐயோ, இந்த அம்மாக்கு மூளை கீழே குழம்பி போச்சா? நட்டுக்கிட்டு கழண்டு போச்சா? ஐயோ அம்மா, ஏன் இப்படியே இருக்கு? வாயை பொளந்த மேனிக்கு. ஆத்தா எந்திரி. ஐயோ, என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஏம்மா, எதுக்கு இப்ப கத்துற? அதெல்லாம் நம்ம வந்தாச்சு, நீ சேஃபா தான் இருக்க. பேசாம இரு, கத்தி கத்தி மானத்தை வாங்காத. சொல்லுவடி சொல்லுவ, எல்லாம் ஒன்னால வந்தது. சும்மா செவனேன்னு கிடந்தவள தேவையில்லாம உசுப்பேத்தி விட்டு இப்போ இந்த நிலைமையில வச்சிருக்க. உங்கட அருவாமனைய சொருவி இருந்தா இந்நேரம் என் நிலைமை என்ன ஆகுறது? இதுல மானம் போயிடுமா? மானம் போனா பரவாயில்லடி, உசுறு போனா திரும்பி வருமா? கிராதகி, உன் பேச்ச கேட்டு வந்தேன் பாரு. அம்மா முன்னாடி அருவாமனையை தூக்கி வச்சு நிக்கிறாளே, தடுப்போம்னு இல்லை, வாயை பொளந்து வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற. நீ எல்லாம் பெத்த புள்ளையாடி. ஆனா வரலன்னு தான் இருந்தேன். நல்லா இருந்தப்பா. அவ அருவாமனையை வாங்கி என் மண்டையில ஒரு போடு போட்டதுக்கப்புறம் நீ வந்து என்ன பண்ண போற? சரியா இறக்கிருக்காளா இல்லை இன்னும் நல்லா இறக்கி விட சொல்லலாமாண்ணா? ஏம்மா அப்படியெல்லாம் இல்லைம்மா, நானே அவ வாங்கி அருவாளை தூக்கணும்னு பயந்து போயிட்டேன்னா பார்த்துக்குவேன். வர வர அவளுக்கு தைரியம் அதிகமாகிக்கிட்டே போதுமா, கொஞ்சம் அடக்கி தான் வைக்கணும். அடியே, இதோட நிறுத்திக்க சொல்லிட்டேன். தேவையில்லாம மறுபடியும் என்ன உசுப்பேத்தி என் சோழியை முடிச்சு விட்டுறாத. அவ எப்ப காளியாட்டம் ஆடுவான்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அன்னைக்கு அப்படிதான் ஒரு நாள் என்ன குப்புற போட்டு மிதி மிதின்னு மிதிச்சா, இன்னைக்கு என்னன்னா அருவாமனையை தூக்கி கொலை பண்ண வாரா. இவ கூட என்ன கோத்து விட்டுறாதடி. இல்லைம்மா, நான் எதுக்கு சொல்றேன்னா, நீ ஒன்றும் சொல்ல வேணாம். எல்லாம் எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நான் நேரம் காலம் வரப்ப பார்த்து பண்ணிக்கிறேன். உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு கம்முன்னு இரு. வந்துட்டான். சும்மா செவனேன்னு கெத்தா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான். இவ பேச்சை கேட்டு இவன் பயந்து போயில சுத்திட்டு இருக்கான். கொத்து சாவி போனா போயிட்டு போகுது, கொத்த உயிரில் போயிருக்கும் நேரம். நீ வேணா பயப்படலாம், எனக்கெல்லாம் எந்த பயமும் இல்லை. போமா போ, உனக்கு வேணா பயம் இருக்கலாம், எனக்கெல்லாம் யாரை பார்த்தும் பயம் இல்லை. உன் மருமகளுக்கு நான் சரியான பாடம் கற்றுக் கொடுக்குறேன். ஏக்கா, பிரியாணி சும்மா அட்டகாசமா வந்திருக்கும் போலயே. ஆமாண்டி, எப்போதும் போலதான் செஞ்சிருக்கேன், ஒன்றும் புதுசாலாம் இல்லை. ஏக்கா, நீங்கள் பிரியாணி செஞ்சாலே ஸ்பெஷல் தான், இல்லை தனியாக வேற செய்யணுமா? வைங்க வைங்க, சாப்பாடு போடுங்க, எல்லாரும் சாப்பிடுவோம். அடி செத்த பொறுமையா இருடி. விருந்துக்கு வந்தவங்களை விட்டுட்டு நம்ம மொத ஆளா வேலையை போட்டு உட்காந்து சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்? முதல்ல நெட்டவள்ளி, ஒத்தரோசா ரெண்டு பேரையும் கூப்பிடு, அப்படியே சின்னவரையும் கூப்பிடு. என் வீட்டுக்காரர் அங்கே தாண்டி இருந்தாரு, காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடல அது இதுன்னு, அதனால எல்லாருக்கும் சேர்த்து போட்டுருவான். நீயும் கூட உக்காந்துக்க, சரியா? ஆ சரிக்கா, அப்போ நான் எல்லாருக்கும் சொல்லிட்டு வந்துடுறேன். ஆ சீக்கிரம் சொல்லிட்டு வா, நான் பிரியாணியை மூடி வைக்கேன். ஆ
ஆ, அப்படியா சார்? சரி சரி, ஈவினிங்குள்ளே அனுப்பிடுறேன்.
ஆஹா, பெரிய வர சத்தம் கேக்குது. அடியே அலமேலு, ஆக்டிங்க ஆரம்பி.
ஏம்மா, என்னாச்சு? ஏன் இப்படி வாசல்ல உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க?
என்னத்த சொல்ல, என் பொழப்பு இப்படி இருக்கு, உனக்கு எதுக்கியா? நீ போ.
ஏம்மா, விளையாடாதீங்கம்மா. உங்க கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வந்தாலும் என்னால் தாங்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியாது. சொல்லுங்க, என்ன விஷயம்?
அது தெரிஞ்சதானே இப்படி ஆக்டிங்க போட்டுட்டு இருக்கேன்.
ஏம்மா, சொல்லுங்கன்னு சொல்றேன்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, நீ போ. என்னால எதுக்கு உனக்கு பிரச்சனை?
ஏம்மா, நீங்க எப்படி கண்ணீரும் கொம்பளியுமா இருக்கீங்கன்னா கண்டிப்பா ஏதோ பெருசா நடந்திருக்கு. என்னன்னு சொல்லுங்க.
என்ன சொல்லுங்க சொல்லுங்கங்கிற? என்னத்த சொல்ல சொல்ற? உன் பொண்டாட்டி எங்க அம்மையை பார்த்து அருவாமனையை ஓங்கி அடிச்சு விரட்டிடுவேன்னு சொன்னதையா?
என்ன சொல்ற நிர்மலா? ஒண்ணுக்கு 10 முறை யோசிச்சு பேசு. மல்லிகை அப்படிலாம் செய்யற ஆள் இல்லை.
ஆமா, ஆள் இல்லை ஆள் இல்லைன்னு அவகிட்ட சும்மா இருந்த விட சொரிஞ்சு விடுற கணக்கா கொத்து சாவியை தூக்கி அவகிட்ட கொடுத்துட்டீங்க. அதுல இருந்து அவ ஆட்டம் தாங்க முடியலையே. அம்மாவை மூலையில உட்கார வச்சிருவாளா என்ன ஏதுன்னு கேட்க போன அம்மா கிட்ட அருவாமனையை தூக்கி காட்டி அடிச்சு விரட்டியிருக்கா அவன் பொண்டாட்டி. அதை கேட்க காணோம். பெத்த அம்மையை அப்படி அள விட்டு வேடிக்கை பார்க்குற. உன்னால என்னத்தை சொல்ல? என்ன எல்லாம் ஏதோ தீவிரமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
நீ சொல்றதெல்லாம் உண்மையா நிம்மி?
சாமி சத்தியமா உண்மையை தான் நான் சொல்றேன். வேணா நீ அம்மையிட்டே கேளு. அது மட்டுமா, சாதாரணமா இப்படி அசிங்கப்படுத்தியிருந்தா கூட பரவாயில்ல. அதுவும் அவ அக்கம் பக்கம் இருக்க முன்னாடி எங்க அம்மையை அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டா. இனிமே எங்க அம்மா எப்படி வெளியே தெருவ தலை காட்டும்? உன் பொண்டாட்டி சொன்ன மாதிரியே எங்க அம்மா இப்ப வீட்டுக்குள்ள மூலையில முடக்கி போட்டால. ச்சே, என்ன பிள்ளைகளை பத்தி என்ன பிரயோஜனம்? ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருந்தா ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்லை. பெத்த அம்மாவை பொண்டாட்டி விட்டு பேச விட்டு வேடிக்கை பார்க்குறீங்க. ச்சே, இதெல்லாம் ஒரு பொழப்பு. ஆஹா, நாத்து நல்லா பத்த வச்சிட்டு இருக்கு. அடியே நிர்மலா, நீ பேசாம இருடி. அவங்களுக்குள்ள நம்மளால எதுக்கு பிரச்சனை?
நிர்மலா, உண்மையை சொல்லு. இதெல்லாம் உண்மையா?
நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா இந்த அம்மா இங்கே தானே உட்காந்துருக்கு, அதுக்கிட்டே கேளு. எது உண்மை எது பொய்ன்னு உனக்கு நல்லா தெரியும்.
எம்மா, என்னம்மா உண்மையா இவ சொல்றதெல்லாம்? மல்லிகா உங்களை பார்த்து அருவாமனையை வாங்கினாளா?
ஓங்கணும் ஓங்கட்டுமியா, இப்போ அதனால என்ன? ஏன் மருமக தானே, ஓங்கணும் ஓங்கிட்டு போறா. ஆஹா, என்ன ஒரு ஆக்டிங்கு. ஆத்தால மகளும் சேர்ந்து மாமாவை என்ன ஏத்தி ஏத்துறாங்க. இப்படியே போனா மாமா அக்கா உண்டு இல்லைன்னு பண்ணி போடுவாரே. நான் இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கலன்னா அதையும் சொல்லிருங்கய்யா. நான் என் கை கால் நல்லா இருக்கப்பயே வெளியே தெருவ போய் 4 வீட்டில் 10 பாத்திரம் தேய்ச்சாச்சு என் வயிற்றை கழுவிக்கிறேன். எனக்கு ஒன்று இங்கே போய் பானை கெட்ட சோறு தின்னணும்னு அவசியம் இல்லை.
ஏம்மா, நீங்க அழுகாதீங்கம்மா. முதல்ல நீங்க அழுத என்னால தாங்க முடியல. நீங்க பேசாம இருங்க. நான் உயிரோட இருக்கிறப்போ நீங்க எதுக்கு நாலு கடைக்கணிக்கு வேலைக்கு போகணும்? நீங்க பேசாம இருங்க. அவளுக்கு கொஞ்சம் துளிர்விட்டு போச்சு. என்ன ஏதுன்னு நான் பார்த்துக்கிறேன். நீங்க பேசாம இருங்க. உங்க அக்கா எங்கம்மா?
மாமா, நான் சொல்றத சத்த பொறுமையா கேளுங்க. என்னடி இவ எதுக்கு இப்ப குறுக்க வந்தா? அதாம்மா எனக்கு ஒன்றும் புரியல. நல்லா அண்ணனை ஏத்தி விட்டுருந்தான், இப்ப வேற குறுக்க வந்துட்டாளே. மாமா, நான் சொல்றத செத்த கேட்டுட்டு போங்க மாமா.
உமா, எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். நான் முதல்ல உங்க அக்காவை பார்க்கணும்.
மாமா, நீங்க அக்காவை பாக்குறதுக்கு முன்னாடி நான் சொல்ற நாலு வார்த்தையை முதல்ல கேட்டுட்டு போங்க. ஏடி, அவன் அவன் பொண்டாட்டிட்டு பேச போறான், நீ எதுக்கு இப்ப குறுக்க வந்து கம்மியா நீட்டுற? நான் மாமா கிட்ட பேசிக்கிறேன், நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. திமிர பத்தி அவளுக்கு. ச்சே. மாமா, அக்கா ஒன்றும் சும்மா இருக்கிறப்போ அருவாமனையை தூக்கி உங்க ஆத்தால வெட்ட வரல. தேவையில்லாம நாங்க வேலை பார்த்துட்டு இருந்தப்ப வந்து உரண்டு இழுத்ததே இவங்க தான்.
என்னம்மா சொல்ற?
நாங்க பாட்டுக்கு பிரியாணி சமைச்சிட்டு இருந்தோம். இவங்க தான் தேவையே இல்லாம கொத்து சாவியை வச்சுக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொல்லி அக்கா இடுப்புல இருந்து கொத்து சாவியை கழட்ட வந்தாங்க. அதான் அக்கா கோவத்துல அருவாமனை எடுத்து கொத்து சாவியில இருந்து கையை எடுங்கன்னு மிரட்டி அனுப்புனாங்க. அதுக்குதான் இந்த அருவாமனையை தூக்குனது. ஆனா அவங்க அதெல்லாம் விட்டுட்டு வெறும் அருவாமனையால வெட்ட வந்தான்னு உங்களை உசுப்பேத்திட்டு இருக்காங்க.
நெசமாவாம்மா சொல்ற?
நெசமாமா, அது மட்டும் நெசம். ஐயோ, போட்டு கொடுத்துட்டாலே போட்டு கொடுத்துட்டாலே. இப்ப இவன் நம்மளெல்லாம் திரும்பி பாப்பா, எப்படி சமாளிக்க போறோம்?
ஏம்மா என்னம்மா இதெல்லாம்? அவள்கிட்ட போய் திருப்பி கொத்துச்சாமியை கேட்டீங்களா?
அது வந்து
கேட்டீங்களா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க.
ஆமா, அதனால என்ன? அம்மாவோட கொத்துச்சாவி அம்மா கேட்டாங்க, இதுல என்ன குத்தம்? பொல்லாத குத்தத்தை கண்டுபிடிச்சிட்டேன்.
நிர்மலா, நீ செத்த வாய மூடு. அம்மா கூட சரியாதான் இருக்கு. நீ தேவையில்லாம அம்மா உசுப்பேத்தி உசுப்பேத்தி அம்மாவை எப்படி ஆக்கி விட்டுற? உன்னாலதான் அம்புட்டு பிரச்சனையும்.
பாத்தியாமா, பாத்தியா, என்னாலதான் எல்லா பிரச்சனையும் உன் பிள்ளை. நீயே சொல்லு, உன் கொத்துச்சாவியை தூக்கி இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்து உன் பசங்க மேல தப்பு இல்லையா? அது தப்புன்னு சொல்ற நான் தப்பா? கொஞ்சம் கூட நன்றி இல்லை, நம்ம அம்மா தானேங்கிற பாசமும் இல்லை. ச்சே.
உன்கிட்ட பேச முடியாது. ஏம்மா.
இல்லையா?
அவ பேச்ச முதல்ல கேட்கறத நிப்பாட்டுங்கம்மா. அப்பதான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். தேவையில்லாம ஏதாவது சொல்லிக்கிட்டே கிடப்பா.
இல்லையா, அவ ஒன்றும் சொல்லல.
நீங்க அவளை ஒன்றும் காப்பாற்ற வேணாமா. அவ என்ன சொல்லுவா என்ன சொல்ல மாட்டான்னு எனக்கு தெரியும். கொத்து சாவி உங்கள்ட்ட இருந்து பறி போயிருச்சுன்னு நீங்க ஒன்றும் வருத்தப்பட வேணாம். உங்களுக்கு வயசாயிருச்சு. இனிமே ஃப்ரீயா அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்னு செய்ய சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு அமைதியாக இருங்க. கோயில் குளம்னு போயிட்டு வாங்க. கொத்துச்சாவி, இந்த வரவு செலவு, இந்த கணக்கு தலைவலியெல்லாம் அவ பார்த்துக்கிட்டோம். எதுக்கு நீங்கெல்லாம் இதெல்லாம் எடுத்து தூக்கி மண்டையில் போட்டுக்கிட்டு கஷ்டப்படணும்?
அதுக்கு இல்லையா?
வேற எதுக்கும் இல்லை, தெளிவாக சொல்லியாச்சு. இனிமே கொத்து சாவி கேட்குறேன் கித்து சாவி கேட்குறேன்னு அவள்கிட்ட போயிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. அப்புறம் எதுக்கும் நான் குறுக்க வர மாட்டேன். அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். ச்சே, நிம்மதியாக வர முடியுதா வீட்டுக்கு? சோத்து தின்னுட்டு கிளம்பலான்னு பார்த்தா ஆள் ஆளுக்கு நையி நையின்னு கிட்டு.
எங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் எங்க அம்மா வார்த்தையை மீறினதில்ல. இன்னைக்கு எப்படி மாத்தி வச்சிருக்கீங்க? ச்சே. கடைசியா கோவமா போன எங்க அண்ணனையும் தடுத்து நிறுத்தி தேவையில்லாம நாங்க நினைச்சதை தடுத்துட்டீங்க.
நாத்து, இனிமே உன் நாரதர் வேலையெல்லாம் நிப்பாட்டிக்க சொல்லிட்டேன். நீ நினைக்கிற எதுவும் இந்த வீட்டில் நடக்காது. நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவும் விட மாட்டேன்.
ம்.
வந்தமா தின்னமா கிளம்பணமான்னு இருக்கணும். தேவையில்லாம எதுலையாவது மூக்க நுழைச்ச மூக்கற்பட்டு போயிடுவ, சொல்லிட்டேன். எத்த, அவ பேச்ச கேட்டுக்கிட்டு நீங்களும் ஏதாவது தப்பு தப்பா யோசிக்காதீங்க. பேசாம வாங்க. அங்க பிரியாணி ரெடி ஆயிட்டு சோறை தின்னுங்க. அதை விட்டுட்டு ஆத்தாள் மங்களும் இங்கே உட்காந்து தேவையில்லாததை யோசிச்சு தேவையில்லாத விஷயத்தை பார்த்துட்டு இருக்காதீங்க. நம்பிட்டு தான் சொல்லுவேன், சீக்கிரம் வாங்க, சாப்பாடு போடணும்.
ஆமா, இப்ப எல்லாம் சோத்துக்கு இல்லாம தான் இருக்காங்க. சோறு தின்ன வரணுமா சோறு? ம். அடி வாடி, போய் ஒரு வாய் சோறு தின்ட்டு வந்துருவோம். நம்ம மேலேயும் தப்பு இருக்குல்ல. ஆ தின்னுமா தின்னு போ, மானம் கெட்டு போய் சோறு தின்னு, நல்லா இருக்கும். அடி சோறு தின்னாம பட்டி கிடந்து சாவ சொல்றியா? உன் பேச்ச கேட்ட வரைக்கும் போதும். உள்ள சோறையை விட்டுட்டு என்னால சத்தியெல்லாம் இருக்க முடியாதியா? நான் போய் வத்தலோ தத்தலோ ரெண்டு வாய் போட்டுட்டு வரேன். உனக்கு வேணும்னா வா, இல்லைன்னா போ சொல்லிட்டேன். ஏம்மா, நான் இம்புட்டு தூரம் சொல்லிட்டு இருக்கேன், நீ எங்க சாப்பாடு சாப்பிட போயிட்டு இருக்க? நில்லு நில்லுங்கிறல்ல, பேசாம வாடி. ச்சே, இன்னைக்கு என்ன மீறி நீ எப்படி அந்த பிரியாணி சாப்பிட்றேன்னு நானும் பாக்கேன்.